ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஒன்றில் எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் தொடர் குமார சம்பவம் மகாகாவ்யம் அத்தியாயம் ஐந்து. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். தன் கண் முன்னாலேயே காமன் எரிந்து சாம்பலானதை கண்ட பார்வதி மிகவும் வருந்தினாள். பினாகி மகேஸ்வரன் தன் மணாளனாக வேண்டும் என்ற அவள் விருப்பம் நிறைவேறுமா என்ற கவலை உண்டாயிற்று. தன்னையே நிந்தித்துக் கொண்டாள். உடல் அழகு எதற்கு? மனதுக்கு பிரியமானவர்கள் பாராட்டினால்தானே சிறப்பு. தானும் தவம் செய்து என் விருப்பத்தை அடைவேன் என தீர்மானித்தாள். ஸ்ரீ சங்கரன் போன்ற பதி கிடைக்க ஒன்று அவனிடம் மனதொன்று பிரியமாக இருத்தல், மற்றொன்று தவம். தவம் செய்வது என்று தீர்மானித்துவிட்ட மகளிடம் தாயார் மேனா வந்தாள். அவளை மார்போடு அணைத்து அரவணைத்து, தவம் செய்வது எளிதல்ல மகளே, உன்னால் தாங்க முடியாது என்று தடுத்தாள். ஸ்ரீ சங்கரனே பதியாக வரவேண்டும் என்று அவள் விரும்புவது தெரிந்திருந்தாலும் தாயாராக தவம் செய்வதன் கடினத்தை எடுத்துச் சொன்னாள். எல்லா தேவதைகளும் நம் வீட்டிலேயே இருக்கின்றன மகளே. உன் கோமளமான உடல் எங்கே? கடினமான தவம் செய்யும் விரதங்கள் எங்கே? தளிர்கள் பிரமரம் வண்டின் பாரத்தை தாங்கும். ஒரு பட்சி வந்து அமர்ந்தால் தாங்குமா? எவ்வளவு தடுத்தும் பார்வதி தன் செயலில் உறுதியாக இருப்பதை மாற்ற முடியவில்லை. மனம் ஒரு விஷயத்தில் பற்று கொண்டு விட்டால் திடமாக அதை அடையவே முயலும். திடமான மன உறுதி நீர் போன்றது. கீழ்நோக்கி பிரவகித்து போவது என்று நீரின் இயற்கை. அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியாதோ மன உறுதியும் அவ்வாறே. தந்தையிடம் ஒரு நெருங்கிய சகியை அனுப்பி தவம் செய்ய அனுமதி வேண்டினாள். வனம் செல்லவும் தன் மனோரதம் நிறைவேறும் வரை தவம் செய்ய போவதாக தீர்மானித்து இருப்பதை தெரிவித்தாள். கிரிராஜன் அவள் விருப்பத்தை அறிந்தவன் ஆனதால் அனுமதித்தார். மதிப்புக்குரிய தந்தையே அனுமதித்த பின் கௌரி மகிழ்ச்சியுடன் மலையின் ஒரு சிகரத்தை தேர்ந்தெடுத்தாள். பின்னால் அது கௌரி சிகரம் என்றே வழங்கலாயிற்று. சலனமின்றி தன் குறிக்கோளில் திடமாக இருந்த பார்வதி வல்கலை மரவுரி ஆடையை உடுத்தி கொண்டு ஜடையை தரித்தாள். முன் அழகிய கேசமாக அலங்காரமாக இருந்தது போலவே இந்த ஜடையிலும் அவள் முகத்தின் அழகு மாறவில்லை. மௌஞ்சி என்ற விரதம் ஏற்றுக்கொண்டதை குறிக்கும் முப்புரி நூலை அணிந்தாள். மேகலையாக அதுவும் அவள் இடுப்பில் கட்டியதில் கோமளமான அந்த பாகம் சிவந்து விட்டது.
கைகளில் குசம் என்ற கூரான புல்லை பூமியிலிருந்து பிடுங்கி எடுத்து வந்ததில் விரல்கள் சிவந்தன. காயம் பட்டது கூட ருத்ரனின் கையில் ருத்ராட்ச மாலை இருப்பது போல விளங்கியது. அரச போகங்களான உயர்தர படுக்கை போன்றவைகள் மட்டுமல்ல, தன் கேசத்தில் அலங்காரமான மலர்கள் கூட தூங்கும் சமயம் புரண்டு படுத்தால் குத்துவதாக உணர்ந்தவள் தற்சமயம் தரையில் படுத்து கைகளில் தலை வைத்து உறங்கினாள். இது தவம் செய்வதின் நியமங்கள் மட்டுமே. என் தவப்பலன் கிடைத்தவுடன் திரும்ப மீட்டுக் கொள்வேன் என்பது போல கொடிகளில் தன் நளினமான தன்மையையும் பெண் மான்களிடம் சஞ்சலமான பார்வையையும் அடைக்கலமாக வைத்துவிட்டாள் போலும். சிறு செடிகளுக்கு தானே நீர்விட சிறு குடங்களை பயன்படுத்தினாள். அவள் சரீரம் அதற்கு மேல் தூக்க போதுமானதாக இல்லை. தானே வளர்த்த செடிகளை பின்னால் பெறப்போகும் கார்த்திகேயனை நினைத்தோ தாயன்புடன் பரிபாலித்தாள். அதனால் கார்த்திகேயன் பிறந்த பின்பும் இந்த செடிகளை பராமரிப்பதை விடமாட்டாள். காட்டில் கிடைத்த தானியங்களை கொடுத்து மான் குட்டிகளை தன் பக்கம் வரச் செய்தாள். அவைகளும் அன்புடன் அந்த தானியங்களை பெறும் சாக்கில் அவள் அருகில் ஆவலுடன் வந்தவை அவள் அருகிலேயே சுற்றின. முன்பு தன் சகிகளின் விசாலமான கண்களை ரசித்தவள் இவைகள் அந்த இடத்தை எடுத்துக்கொண்டன. அலுக்கவே அலுக்காமல் அந்த கண்களை பார்த்து குதூகலம் அடைந்தாள். ரிஷி கணங்கள் இதை கேள்விப்பட்டு தரிசிக்க வந்தனர். தினமும் நீராடி அக்னியில் ஹோமம் செய்கிறாள் பர்வத ராஜகுமாரி. தவம் செய்வதின் நியமம் என்பதால் மர உரியை உடுத்தி கொண்டிருக்கிறாள், துதிப்பாடல்களை பாடுகிறாள் என்று கேள்விப்பட்டதை நேரில் கண்டு வியந்தனர். அனுதினமும் தர்ம காரியங்களை செய்து வாழ்ந்து வயது முதிர்ந்தவர்கள் மரியாதை நிமித்தம் வந்தனர். அவர்களுக்கு வயது ஒரு தடையா என்ன? தர்மம் எங்கிருந்தாலும் பாராட்டுபவர்கள். அந்த இடத்தில் பொறாமை என்பது இருக்கவில்லை. அந்த தபோவனத்தில் இயல்பான பகை கூட இல்லாமல் பசுவும் புலியும் ஒன்றாக வளர்ந்தன. அதிதிகளை வரவேற்கவும் உபச்சரிக்கவும் அங்கிருந்த மரங்களே பூவாகவும் பழமாகவும் கொடுத்தன. குடிலுக்குள் பாதுகாத்து இருந்த அக்கினி அணையாமல் இருந்து உதவியது. பாவனமான தபோவனம். நாளடைவில் தன் தவத்தின் தீவிரத்தை அதிகரிக்க நினைத்து கோமளமான தன் உடலால் முடியாது என்று தயங்கிய கடினமான தவம் செய்வதில் முனைந்தாள். முன்பு விளையாட்டில் பந்தை வீசினால் கூட வருந்திய கைகள் இப்பொழுது முனிவர்கள் போல சரீர சிரமத்தை பாராட்டாமல் இருக்க அறிந்தாள். அவள் உடல் பசும் பொன்னால் ஆன தாமரை மலர் போலும் அந்த மிருதுவான மலர் போன்றவள் பொன் போல கடினமாகவும் இருக்க முடியும் என்று காட்டுவது போல. நாற்புறமாக அமைந்த வேதிகளில் நெருப்பு ஜுவாலையாக எரிய நடுவில் அமர்ந்து தியானம் செய்தாள். இடை சிரித்த சிறுமி அப்பொழுதும் மென்முறுவலோடு காணப்பட்டாள்.
கண்களை ஆதவனின் ஜோதியிலேயே நிலைநிறுத்தி அந்த ஒளி வெள்ளத்தால் பாதிக்கப்படாமல் இடைப்பட்ட இடர்களை தவிர்த்து மற்ற எதையும் பாராமல் ஒரே நோக்காக வைத்து ஆதவனை கண்டும் தயங்காமல் இருந்து தன் செயலை தொடர்ந்தாள். தபனன், தகிப்பவன் என்றே பெயர் பெற்ற ஆதவன் அவள் முகத்தை தாமரை மலரை நோகச் செய்வது போல ஓரங்களில் மட்டுமே கருமையாக்க முடிந்தது. அழைக்காமலே வந்த அமிர்தமயமான சந்திர கிரணங்கள் அவளுக்கு குளுமையாக அவள் விரும்பி பாரணையாக பருக உதவியது. பகல் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்தவள் இரவில் விரத முடிவாக பாரணையை சந்திர கிரணங்களின் குளுமையிலேயே அடைந்தாள். வேனிற்கால ஆதவனின் கடுமையான வெப்பமும் சுற்றிலும் ஜுவாலையாக தானே வைத்து கொண்ட தீயாலும் வாட்டமடைந்திருந்தவள் முதல் மழைத்துளி மேலே பட்டதும் பெரிதும் ஆசுவாசம் அடைந்தாள். பூமி முதல் மழை தாரையால் நனைத்து சூடான ஆவி பறப்பது போல தெரிவது போல அவள் கண்களிலும் கண்ணீர் பெருகியது. மழைத்துளி அவள் மேல் விழுந்து அதரங்களில் ஒரு வினாடி நின்று கீழ்நோக்கி விழும் சமயம் அவள் மார்பில் பட்டு சிதறி வழிந்து இடைப்பகுதியின் வளையங்களில் வழி நாபியை அடைந்து நிலைத்து நின்றுவிட்டது. பாறையில் உறங்கியவளை உறுதியான மனதோடு எந்த நிலையிலும் தன் தவத்தை விடாமல் இருப்பவளை ஆச்சரியத்துடன் தன் மின்னல் என்ற கண்களால் மேகங்கள் பார்த்தனவோ எனும்படி மின்னல் பளிச்சிட்டது. இவ்வாறு மழைக்காலத்திலும் தொடர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தவள் ஹேமந்த ருத்து வந்தவுடன் பனிப்பொழிவும் அதனுடன் தாங்க முடியாத குளிர் காற்றிலும் சற்றும் பாதிக்கப்படவில்லை. தை மாத இரவுகள் மிகவும் சீதளமாக இருக்கும். சக்கரவாக பட்சிகள் மாற்றி மாற்றி கூவிக்கொண்டிருக்கும். ஏன் இப்படி தவிக்கின்றன? அந்த பறவைகள் இணையை பிரிந்தால் இரவு முழுவதும் கூவிக்கொண்டே இருக்கும் என்று சொல்வர். அதை கண்டு கருணையுடன் பார்த்தாள். கமலங்களுடன் அவைகளைப் போலவே இருந்தாள். பூவின் இலைகள் மெல்ல அசைவது போல அவள் அதரங்களும் பனியின் வேகம் தாங்காமல் துடித்தன. இதுவரை மரங்களிலிருந்து தானே விழுந்த இலைகள்தான் அவள் ஆகாரமாக இருந்து வந்தன. இதன் பின் அதையும் விட்டுவிட்டாள். பர்ணம் இலை, அதையும் துறந்தவள் என்ற பொருளில் அப்பர்ணா என்று அழைக்கலாயினர். தாமரை பூவின் தண்டு போன்ற அவள் உடல் அதே போல குளுமையும் மென்மையையும் உடையதாக இருந்த போதிலும் ஞானிகளான ரிஷிகள் செய்வதை விட அதிக கடினமான தவ விரதங்களை பூர்த்தி செய்தாள். மான் தோலாடை அணிந்து பிரம்மமயமான தேஜசுடன் கண்ணியமான தோற்றமும் கொண்ட வயதான ஒருவர் தவம் செய்து உடல் மெலிந்து இருந்த பிரம்மச்சாரி இன்னமும் முதல் ஆசிரமம் என்பதில் இருப்பவர் போல பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் பிறந்ததிலிருந்து கற்று முடிப்பது வரையானது பாலபருவம், இல்லறம், வயதாகி வனம் ஏகுதல், துறவு என்ற நிலைகளில் முதல் நிலை. அப்பொழுதுதான் அந்த இடத்துக்கு வந்தவர் போல புதியவர் அவளுடைய ஆசிரமத்துக்கு வந்தார்.
யாரோ அதிதி, அவருக்கு விருந்தோம்பல் என்பதை செய்ய வேண்டும் என்று பார்வதி எழுந்து வந்தாள். மரியாதையுடன் வரவேற்று முறைப்படி உபச்சரித்தாள். அதை ஏற்றுக்கொண்ட புதியவர் தன் சிரமம் நீங்கியது போன்ற பாவனையுடன் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு அவளை பார்த்தார். நேர் பார்வையாக கண்ணியத்துடன் பார்த்து குச்சலம் விசாரித்தார். சுற்றிலும் பார்த்தவர், உன் தவம் தடையின்றி நடக்கிறதா? ஹோமம் செய்கிறாய் போலும். சமித் குசங்கள் கிடைக்கின்றன, அவை சுலபமாக கிடைக்கின்றனவா? நீராடச் செய்ய வசதிகள் இருக்கின்றனவா? அதிக தீவிரமாக இல்லாமல் உன் சக்திக்கேற்ப தவ நியமங்களை அனுசரிக்கிறாயா? ஏன் சொல்கிறேன் என்றால், ஷரீர மாத்தியம் கலு தர்ம சாதனம். உடல் ஆரோக்கியம்தானே முதல் தேவை. இது ஒரு பிரசித்தமான சொல் வழக்கு. சரீரம்தானே முதல் தர்ம சாதனம். தர்மத்தை செய்ய மனமிருந்தாலும் வசதி இருந்தாலும் சரீரம் திடமாக இருந்தால்தானே செயலில் ஈடுபட முடியும் என்பது பிரசித்தமான அறிவுரை. இந்த செடி கொடிகளை பாத்திகள் கட்டி நன்றாக வளர்த்து வருகிறாய். புது தளிர்கள் செந்நிறமாக காண்கின்றன. தொடர்ந்து நீயும் தவத்தில் மூழ்கி இருந்ததால் நீரின்றி இவைகளும் உன் அதரம் போலவே உலர்ந்து விட்டன போலும். மான்கள் கூட்டம் உன் கையிலிருந்து புல்லை வாங்கிக் கொள்ள வந்து நிற்கின்றனவே. உத்பலம் போன்ற கண்களை உடையவளே, இந்த ஜீவன்கள் உன்னுடன் போட்டி போடுகின்றன போலும். பார், இவைகளின் கண்கள் எவ்வளவு கவர்ச்சியாக இருக்கின்றன. பார்வதி, பர்வதராஜனின் பெண். ரூபத்தை மட்டும் வைத்து மனிதர்களின் குணத்தை எடை போடக்கூடாது. அது சரியாகவும் இருக்காது. கண்களில் தயை உடையவள் அல்லது விசாலமான கண்கள் உடையவள். உன் நடத்தையும் குணமும் மற்ற தபஸ்விகளுக்கு முன்னுதாரணமாக விளங்குகிறது. முனிவர்கள் கூட உன்னை பார்த்து தங்களை மேம்படுத்திக் கொள்கின்றனர். ஆஹா, இந்த இமாலய மலை சப்த ரிஷிகள் உபசாரமாக மரியாதையுடன் அளித்த உயர்தரமான பூக்களுடன் அழகாக இருக்கிறது. பவித்திரமான கங்கை பிரவகித்து இதை மேலும் பாவனமாக்கி உள்ளது. ஆனாலும் அவை உனக்கு ஈடாகாது. உன்னுடைய தவம், சீலம் இவைகளால் பெற்றோரை, அவர்களின் குலத்தையே வரும் காலத்திலும் பிறக்கப் போகும் வம்சத்தினருடன் பவித்திரமாக்கி விட்டாய். இவைகளை பார்த்து உன் தர்ம சிந்தனையை அறிந்து கொண்டேன். திருவர்க்கம் என்ற அர்த்த காமங்கள், மோட்சம் இவைகளை பெற மட்டுமா இந்த தவமும் சாதனைகளும்? உன்னிடத்தில் இந்த மூன்றும் தானாகவே வந்து புகழ் பெறும். அப்படியிருக்க என்ன காரணம்? உன் எதிர்பார்ப்பு அல்லது தேவை இந்த சிறிய விஷயங்கள் அல்ல என்று ஊகிக்கிறேன். எதை தேடுகிறாய்? தர்மம் மட்டுமே என்றால் அனைவருக்கும் இதனால் நன்மையே. நீ விவரம் அறிந்தவள். என்னை வரவேற்று எனக்கு செய்த விருந்தோம்பலில் இருந்தே புரிந்து கொண்டேன். கொடி போன்றவளே, நல்லவர்களின் நட்பு ஏழு காலடி தூரம் உடன் நடந்தாலே அடையலாம். ஏழு வாக்கியங்கள் கூட போதுமானது. அதனால் நம் இருவரிடையே நட்பு என்பது உறுதியாகிவிட்டதாக எண்ணுகிறேன். சப்தபதி என்ற பதம் ஏழு பதம் காலடி என்றும் பதம் பதங்கள் வார்த்தை என்றும் இரு பொருள் உடையது. அந்தணர்கள் விஷயங்கள் அறிந்து கொள்வதில் ஆர்வமுள்ளவர்கள். அதனால் என் மனதிலும் முழு விவரங்களை அறிந்து கொள்ள ஆவல் மேலிடுகிறது. பொறுமையே உருவானவள் நீ தபோதனே. ரகசியம் எதுவும் இல்லையெனின் என்னிடம் சொல்லலாம். நல்ல குலத்தில் பிறந்தவள், இரண்ய கர்ப்பனுடைய வம்சத்தில் வந்த இமவானின் மகள். மூவுலகிலும் உள்ள சௌந்தரிய தேவதையே போன்ற சௌந்தரியம், அழகு, ஐஸ்வர்யம், செல்வம் பற்றி கேட்கவே வேண்டாம். உன் தந்தையிடம் இல்லாததா? விலைமதிப்பற்ற பல பொருட்கள் இவரிடம் உள்ளன. இளம் வயது, இதைவிட வேறு என்ன வேண்டும்? எதற்காக இந்த கடினமான தவ வாழ்க்கை? ஏதாவது விருப்பமில்லாமல் நடந்து மனம் வெறுத்து போனால் பெண்கள் இப்படி தன்னை வருத்திக் கொள்வது உண்டு. உன்னை பார்த்தால் அப்படியும் தெரியவில்லை. பயம் உன்னை அண்டாது. நீ விரும்பி கிடைக்காமல் போகவும் வழியில்லை. உன் புருவங்களும் எவ்வளவு அழகு! பதியினால் அல்லது மற்ற எவரோ அவமதிக்கும்படி பேசியோ செய்தோ உன்னை மறுத்தோ பேசினார்களா? அதுவும் சாத்தியமே இல்லை. தந்தையின் வீட்டில் அவருடைய செல்ல மகள் உன்னை யார் அவமதிக்க முடியும்? உயிருடன் உள்ள சர்ப்பத்தின் தலையில் இருந்து மணியை பறிக்க யாராவது சாகசம் செய்வார்களா? அந்த தைரியம் யாருக்காவது உண்டா? எதற்காக இந்த யௌவன வயதில் ஆபரணங்களை துறந்து வாழ்கிறாய்? வல்கலம் என்ற மரவுரி வயதானவர்களுக்குத்தான் அழகு. பிரதோஷ காலத்தில் சந்திரனும் தாரகைகளும் அழகுற இருக்கும் இரவு, அதை விட்டு சூரியனின் அருண நிறம் வேண்டும் என்று விரும்புமா என்ன? உன் வேண்டுதல் என்ன? சொர்க்கமா? தேவலோக வாசமா? அது வீண். உன் தந்தையின் மாளிகையில் அது உனக்கு சுலபமாக கிடைக்கும் வசதிகளை மரியாதைகளை விட அது அதிகமல்ல. நல்ல கணவன் வேண்டும் என்று தவமா? அதுவும் தேவையே இல்லை. ரத்னங்கள் தானே தேடிப் போவது இல்லை. அதை வேண்டி மக்கள்தான் தேடிச் செல்வார்கள். நல்ல வரனை தேடி தவம் செய்கிறாயா என்றவுடன் பார்வதியிடம் ஒரு மாறுதல் தோன்றவுடன் அந்த புதியவர் நிறுத்தி ஒரு நிமிஷம் அவளை கூர்ந்து பார்த்து தானாகவே தொடர்ந்தார். ஏ கௌரி, உன் மனம் நினைப்பதை முகமே சொல்லிவிட்டது. இந்த வயதில் அது இயல்பே. வேண்டினாலும் கிடைக்காத அற்புதமான பொருள் தானே வந்து என்னை எடுத்துக்கொள் என்று வேண்டுமா என்ன? உனக்கு சமமானவன் என்று நான் அறிந்தவரை யாரும் இருப்பதாக தெரியவில்லையே.
அஹோ, அப்படி ஒருவன் இருந்தால் அவன் அறிவிலியே கடின சித்தம் உள்ளவனாக இருப்பான். இதுவரை உன்னை வாடச் செய்வானா? குண்டலங்களுக்கு அழகாக இருக்கும் உன் கன்னங்கள் நீல மணிகளின் சாயை பிரதிபலிக்க இருக்க வேண்டியிருக்க தானியங்கள் உலர்ந்த பின் மீதியான வைக்கோல் நிறமாக ஆகும் வரை விட்டிருப்பானா? கடினமான முனி விரதங்கள் வெயிலில் வாட்டப்பட்டு இளைத்து கருத்து பகலில் தென்படும் சந்திர கலை போல ஆக்கியிருப்பானா? இந்த நிலையில் உன்னை பார்க்கும் எவர் மனம்தான் வாடாது. யாராயிருந்தாலும் பச்சாதாபப்படுவர். நீ விரும்பும் உன் மணாளன் மிகுந்த செல்வந்தனாக அதனால் வந்த மதம் கொண்டவனாக இருப்பான் போலும். அந்த கர்வத்தினால் தகுதி வாய்ந்த உன்னை மதிக்காமல் இருந்திருக்கலாம். அல்லது உன்னை கண்டபின் அவன் முகம் வாடியிருந்திருக்கும். நீ அவனை ஏற்பாய் என்ற நம்பிக்கையை இழந்திருப்பான். கௌரி, எவ்வளவு நாள் இப்படி உன்னை வாட்டிக்கொள்ளப் போகிறாய்? இதை கேள். எனக்கும் முன் ஆசிரமத்தில் சேமித்த தவப்பலன் உண்டு. அதில் பாதியை தருகிறேன். நீ உன் விருப்பமான வரனை அடைவாய். அது சரி, அவன் யார்? அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆவலுடன் கேட்கிறேன், சொல். இப்படி தானே வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு விவரங்கள் அறிய முயலும் புதியவரை பார்வதி சந்தேகிக்கவில்லை. மிகவும் நெருங்கிய நண்பன் போல கேட்பதை மறுக்கவும் முயலவில்லை. லஜ்ஜையினால் தயங்கி அருகில் இருந்த சகியை அழைத்துச் சொன்னாள். மையிடாத மலர் கண்களின் வழியே அதை புரிந்து கொண்டு சகி அருகில் வந்தாள். பெரியவரே, ஆவலுடன் உண்மையான அக்கறையுடன் கேட்பதால் சொல்கிறேன். யாரை நினைத்து என் சகி தாமரை மலரை விட கோமளமானவள், அந்த மலரே இவளுக்கு குடையாக இருக்க விரும்பும். அவளே உடல் வருத்தி இந்த சாதனையை ஏன் செய்கிறாள்? கேளுங்கள். இவள் மிகவும் சுய கௌரவம் உடையவள். மானினி திடமான கொள்கை உடையவள். நால் திசைகளின் அதிபர்கள் மகேந்திரன் மற்றும் தேவலோகவாசிகள் இவர்களுடன் வந்தவன் இந்த காமன் என்ற மன்மதன். அசைக்க முடியாத தவபலம் உடைய பினாக பாணியை தன் வில்லால் மோகிக்கச் செய்ய வேண்டும் என்ற குறிக்கோளோடு தேவர்கள் சகாயமாக பின் நிற்கிறார்கள் என்ற தைரியத்துடன் முன்னால் வந்தான். அவருடைய கண் பார்வையால் பொசுங்கினான். அவரைத்தான் தன் பதியாக வரித்த எங்கள் சகி தவம் செய்கிறாள். தாங்க முடியாத அவருடைய ஹூங்காரம் அதிலேயே முன் ஒரு சமயம் திரிபுரங்களை அழித்தவர். மன்மதன் எங்கள் சகியின் ஒப்பில்லா சௌந்தரியத்தை நம்பி அவர் மேல் புஷ்ப பாணத்தை மலர்களால் ஆன அம்பு தொடுத்தான் போலும். அவரிடம் பலிக்கவில்லை. என் சகியை இதயத்தில் தாக்கி அந்த பாணம் தன் வேலையை செய்கிறது. அதிலிருந்து இவள் தன் தந்தையின் வீட்டில் பொருந்தாமல் அந்த பினாக பாணியை எப்படி அடைவது என்று சிந்தித்து எந்தவித சுகபோகங்களிலும் மனம் ஈடுபடாமலும் தன் சௌந்தரியமோ தந்தையின் ஐஸ்வர்யமோ அவரிடம் எடுபடாது என்பதால் தவம் செய்ய வந்துவிட்டாள். பனிப்பொழியும் இரவுகளில் கூட பாறைகளின் குளிர்ச்சி அவளுக்கு உரைப்பதில்லை. கிண்ணற கிம்புருஷ பெண்கள் வந்து சங்கரனின் துதிகளை பாடுவர். அவர்களுடன் சேர்ந்து பாட முயலுவாள். தொண்டை அடைக்கும், கண்களில் நீர் பெருகும். அந்த பெண்கள் பாவம் செய்வதறியாது திகைப்பர். இரவின் பின்பகுதியில்தான் தூக்கம் வரும். ஒரு சமயம் க்ஷண நேரம் மூடிய கண்களுடன் தூங்குபவள் திடுமென விழித்து எழுந்து, ஏ நீலகண்டா, எங்கு போகிறாய் என்று கேட்டாள். அல்லது நீலகண்டனுடன் இருப்பது போல கனவுகள் கண்டு ஏதோ பேசுவாள். ஏ நீலகண்டா, அறிவைச் சிறந்தவன் நீ, ஞானிகளும் வணங்கும் பேறு பெற்றவன். என் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதா என்ன? இப்படி இவளை என்ன என்று சொல்வது? ஸ்ரீ சங்கரனுக்கு ஒரு கடிதம் எழுதி தன்னிடமே வைத்திருக்கிறாள். இவ்வாறு தவித்தவள் வீட்டில் பெரியவர்களிடம் அனுமதி பெற்று முடிவாக தவம் செய்வது என்று இங்கு வந்துவிட்டாள். சகிகள் நாங்களும் உடன் வந்தோம். இங்கு வந்த சமயம் இலைகள் மட்டுமாக இருந்த மரங்கள் இப்பொழுது பழங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இவள் மனோரதம் நிறைவேறும் அறிகுறியே தென்படவில்லை. சசி மௌலி சந்திரசேகரன் எனும் மகேஸ்வரனை விரும்பி இவள் தன்னை வருத்தி கொண்டு இருக்கிறாள் என்பதை அவரும் அறிந்து கொண்டதாகவே தெரியவில்லை. பலவிதமாக பிரார்த்தனைகள் செய்தாலும் சுலபமாக அவரை அடைய முடியாது என்பர். எங்கள் சகி இந்த அளவு தவம் செய்து உடல் இளைத்து உழுது வைத்த விளைநிலம் போல இருக்கிறாள். அந்த நிலம் இந்திரனை மழைக்காக எதிர்நோக்கி தவம் இருப்பது போல சந்திரசேகரனை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். நைஷ்டிக பிரம்மச்சாரி, வாழ்நாள் முழுவதும் பிரம்ம மார்க்கத்தில் செல்பவன் என்ற பெயர் பெற்ற சுந்தரன், அழகிய தோற்றம் கொண்ட அந்த விருந்தாளியாக வந்த அந்தணன் எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாமல் இருந்த உமாவை பார்த்து சகியின் வார்த்தைகளை தடுக்காததால் அவள் சொன்னது உண்மையே என்று சூச்சகமாக தெரிந்து கொண்ட பின் நேராக உமாவை பார்த்து, ஐயே உமே உமையே, இது என்ன உண்மையா, இல்லை விளையாட்டாக அல்லது பரிகாசமாகச் சொல்வதா? கிரிராஜனின் மகள் தன் கையில் ஸ்படிகத்தால் ஆன அட்சமாலையை மூடி வைத்துக்கொண்டு ஜபம் செய்வதை நிறுத்தி தன்னை ஒருமுகப்படுத்தி கொண்டு அளவான சொற்களால் பதில் சொன்னாள். தாங்களோ வேதவித்து, நீங்கள் அறியாதது அல்ல. கேள்வியும் சாதனையும் உங்களுக்கு தெரிவித்திருக்கும் உண்மைதான். இந்த எளிய பெண் அடையக்கூடிய பதமா என்று வியக்கிறீர்கள் போலும். அந்த உயர்ந்த பதம்தான் நான் வேண்டுவது. மனம் வைத்தால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. மனதில் உறுதி வேண்டும், அவ்வளவே. பிரம்மச்சாரி சொன்னார். நான் அறிந்தவரை மகேஸ்வரன் வயதில் மூத்தவர். அவர் முன்னொரு சமயம் உன்னை அலட்சியப்படுத்தியதாக கேள்வி.
இருந்தும் அவரை விரும்புவதாகச் சொல்கிறாய். எனக்கு சந்தேகம். அமங்கலமான தோற்றம், காமனை எரித்தவர் என்பதால் கோபம் அதிகமுடையவர் என்று தெரிகிறது. மேலும் அவர் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் அமங்கலமே. மிகவும் துச்சமாக நினைக்கும் விஷயங்கள் அவரிடம் உள்ளன. எப்படி நீ அவரை சகிப்பாய்? விவாகம் என்று வந்தால் கைகளில் மங்களமான ரட்சை கயிறு கட்டுவார்கள். அவர் கையில் சுற்றி கொண்டிருப்பது சர்ப்பங்களை. எப்படி கைப்பிடிப்பாய்? நீயே யோசித்துப்பார். இந்த சம்பந்தம் நல்லதுதானா? கலஹம்சம் போன்ற வெண்பட்டு ஆடை உடுத்தி மணமகன் வருவான். இவரோ அமங்கலமாக உதிரம் சொட்டும் யானை தோலை கட்டி கொண்டு வருவார். யோசித்துப் பார். ராஜகுமாரி நீ மாளிகையில் பூக்களை இறைத்து வைத்திருப்பர். நீ நடக்கும்பொழுது மிருதுவான உன் கால்கள் நோகக்கூடாது என்று. இவருடன் மயான பூமியில் எப்படி நடமாடுவாய்? விரோதி கூட அங்கு போக மாட்டான். பிரேத பூதங்கள் இருக்கும் இடம், கபாலங்கள் கிடக்கும். முக்கண்ணன் உன் அழகிய கண்களுக்கு எதிரில் எப்படி இருக்கும் தெரியுமா? பஸ்மத்தை தான் வாசனை பொடியாக பூச்சிகளாக பயன்படுத்த வேண்டி இருக்கும். இந்த திருமணம் நடந்தால் பார்ப்பவர்கள் சிரிப்பார்கள். இந்த கிழவனுக்கா மாலையிட்டாள் என்பர். சந்திரனின் கலை அவர் தலையில் அமர்ந்து தன் ஒளியை இழந்தது. அதுபோல நீ இரண்டாவதாக ஆவாய். உன் பெருமை என்ன ஆகும்? கண்ணுக்கு விருந்து உன்னை காண்பதே என்றவர்கள் காந்திமதி என அழைத்தவர்கள் வருந்துவார்கள். கன்யா வரையதே என்று ஒரு ஸ்லோகம். கன்னிப்பெண் மணாளனாக வருபவன் அழகனாக இருக்க வேண்டும் என்பாள். தாய் செல்வம் சம்பத்து என்ன என்று பார்ப்பாள். தந்தை கல்வியை, பந்துக்கள் நல்ல குலத்தை, மற்றவர்கள் நல்ல விருந்தை எதிர்பார்ப்பார்கள். அதை நினைவுறுத்துவது போல சொல்கிறார். அழகனா என்றால் முக்கண்ணன் பிறப்பு பற்றி தெரியாது. உடையே சரியில்லை, திகம்பரன் செல்வம் இல்லை என்பதை காட்டுகிறது. பெண்மான் குட்டி போன்ற மருட்சியுடன் உன் கண்கள் இப்படி உயர்வாக சொன்ன ஒரு விஷயமும் நீ சொல்லும் வரனில் இல்லையே. இந்த தவறான ஆசையை விடு. புண்ணிய லட்சணங்கள் உடைய நீ எங்கே? காணவே அருவருப்பான மயானத்தில் சூலத்துடன் நிற்கும் பினாகி எங்கே? உன் கொள்கையை கைவிடு. யாராவது அந்த சூலத்தை சுபமான யாகசாலையில் கொண்டு வருவார்களா? இப்படி அவர் சொல்லிக்கொண்டே போகவும் பார்வதி தன் புருவங்களின் நெறிப்பால் கோபத்தை காட்டியவளாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். சமாளித்து கொண்டு பதில் சொன்னாள். பெரியவரே, பரமார்த்தமாக பினாகியை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. அதனால் தான் இப்படி சொல்கிறீர்கள். லோகத்தில் சாமானியமான பேச்சு இது. ஸ்ரீஹரன் இதற்கு அப்பாற்பட்டவர், நினைத்து பார்க்க முடியாத பராக்கிரமம் உடையவர், மகாத்மா. மந்தபுத்தி உள்ளவர்கள்தான் வெறுப்பு கொள்வர்.
ஜெகச்சரண்யன், உலகமே அவரை சரணடைகிறது. அவருக்கு செல்வம் இல்லை என்றீர்கள். இவருக்கு தேவை என்பதே இல்லை. தான் வரங்களை கொடுப்பவர் இவரே மங்கள ஸ்வரூபி. வெளிவேஷங்கள் எதற்கு? மூவுலகநாதன் தரித்திரன் அல்ல, செல்வத்தையே தன் பொறுப்பில் வைத்திருப்பவர். ஆதிபுருஷன் கோத்திரமே இவரிடமிருந்து ஆரம்பிக்கிறது. சிவம் மங்களம் என்பதே இவரது மற்றொரு பெயர். இவரிடம் உள்ளது எது தோஷம்? எப்படி இருந்தாலும் இவர் தூய்மையானவரே. வெளிவேஷம் எதற்கு? ஆபரணங்களோ போக பாம்புகளை அணிந்தவரோ வெண்பட்டோ யானைத்தோலோ கபாலியோ இந்து சேகரனோ, இவர் விஸ்வாத்மா விஸ்வமூர்த்தி. இவரை அண்டியவை பெருமை பெறும். நடனம் ஆடும் பொழுது விழுந்த விபூதியை இந்திராதி தேவர்கள் நெற்றியில் அணிகிறார்கள். காலில் விழுந்து வணங்கும் பொழுது அவர்களின் வாசனை பூச்சுக்களோ மலர்களோ அல்ல, விபூதிதான் அவர்களை அவர்கள் மகுடங்களில் விழுந்து ஆசீர்வதிக்கிறது. ரிஷப வாகனம் என்ன மட்டமா? திக்கஜங்கள் அதற்கு முன் ஒன்றுமே இல்லை. ரிஷப வாகனத்தில் பவனி வரும் பொழுது திக்கஜங்கள் வந்து சேவிக்கின்றன. இந்த அளவு அவருடைய குறைகளை சொன்னவர் ஒரு விஷயத்தில் உண்மையை சொல்லிவிட்டீர்கள். அவர் எளிதில் அடைய முடியாதவர். பிரம்மாவும் கூட வணங்கி தன் குறைகளை சொல்லி நிவர்த்திக்க வேண்டுகிறாரோ? அவரை அடைவது எளிதா என்ன? இது ஒன்று போதும் அவர் பெருமையை சொல்ல. அது சரி, எதற்கு விவாதம்? நீங்கள் சொல்வதை கேட்டும் என் மனம் மாறவில்லை. மனப்பூர்வமாக நம்பி ஏற்றுக்கொண்ட பின் மனதை மாற்றிக்கொள்வது அரிது. மனம்தான் விருப்பு வெறுப்புகளுக்கு காரணம். அதை வெளியிலிருந்து மாற்றுவது முடியாது. ந காம விருத்திர் வச்சனீய மீச்சதே. மனது ஒருவரிடம் ஈடுபட்ட பின் பிறர் அதை மற்றவர் விமர்சித்து சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில்லை. இதோ போகிறேன் அல்லது என்றவள் திடுக்கிட்டு திரும்பினாள். வல்கரியை யாரோ பிடித்து இழுப்பது போல இருந்தது. தன் சுயரூபத்தில் மென்முறுவலோடு சாட்சாத் ரிஷகேதனன் ரிஷபவாகனன் ஸ்ரீ சங்கரன் நின்றிருந்தார். அவரை கண்டதும் வேர்வை பெருக பதற்றத்துடன் வணங்குவதற்காக காலெடுத்தவள் எடுத்த காலை விடவும் முடியாமல் வேகமாக சென்று கொண்டிருந்த நதி திடுமென ஏற்பட்ட தடையால் திகைப்பது போல சைலராஜகுமாரி நிற்கவும் இல்லை, நகரவும் இல்லை. இது காளிதாசனின் விசேஷமான பதங்களில் ஒன்று. நயயோ ந தஸ்தௌ. இன்றிலிருந்து கொடியிடையாளே, உன் தாசன் நான். உன் திடமான கொள்கையாலும் பொறுமையாலும் என்னை வென்று விட்டாய். இவ்வாறு கூறிய சந்திரமௌலியை கண்டவுடன் இதுவரை இருந்த நியமங்கள், சாதனைகள் என்ற கஷ்டங்கள் நொடியில் மறைந்துவிட்டன. பலனடைந்த பின் அதை பெற பட்ட சிரமங்கள் சிரமங்களே அல்ல.
இதுவரை ஸ்ரீ காளிதாசனின் குமார சம்பவம் என்ற மகா காவியத்தில் தபக் ஃபலோதயே என்ற ஐந்தாவது அத்தியாயம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.